அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 14/12/2024 கார்த்திகை மாதம் 29ஆம் நாள் மாலை 4:16 பிறகு கார்த்திகை மாத பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது. மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த நாளில் இந்த இடத்தில் கை வைத்து, உங்கள் உச்சந்தலையில் இந்த இடத்தில் கை வைத்து இந்த ஒரு வார்த்தையை வானத்தை நோக்கி 9 முறை சொன்னீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தின் பேரருளால் உங்களுக்கு அனைத்து விதமான நேர்மறை ஆற்றலும் நிச்சயமா கிடைக்கும். ஒரு மனிதன் வாழ்க்கையில உயரணும் அப்படின்னா கண்டிப்பா அவனை சுத்தி நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கணும், நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கணும். எனக்கு நல்லதே நடக்கணும், எனக்கு நல்லதே கிடைக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நல்லதையே நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும். இந்த பௌர்ணமி நாளில் நம்மை சுற்றி நிறைய நேர்மறை ஆற்றல் சக்தி இருக்கு. நம்ம உடம்புல நேர்மறை ஆற்றல் சக்தியை அதிகரிக்கிறதுக்கு நம்ம உச்சந்தலையில இருக்கக்கூடிய சகசிராரா சக்கரத்தை தொட்டு, அந்த சக்கரத்தை நீங்க தொட்டிங்க அப்படின்னாலே உடம்புல உள்ள மற்ற சக்கரங்களானது உடனடியாக என்ன ஆகும்னா அதனுடைய வேலையை செய்ய தொடங்கிரும். உடம்புல இருக்கிற எல்லா சக்கரங்களும் வேலை செய்யும் போது நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்திட்ட போய் உடனடியாக சேர்ந்து அந்த பிரபஞ்சம் நமக்கு தேவையானதை உடனடியாக பூர்த்தி செய்து கொடுக்கும். உங்கள் மோதிர விரல்ட்டு உங்கள் உச்சந்தலையில் கை வைங்க. உச்சந்தலையில நடு பகுதியில் நீங்கள் கை வச்சு இந்த ஒரே ஒரு வார்த்தையை முடிந்த அளவு வானத்தை பார்த்து சொல்லுங்க. நிலவு தெரியும் போது இரவு நிலவை பார்த்து சொல்லுங்க. இல்லைங்க எங்கள் ஊரில் மழை பெய்யுது பார்க்க முடியாது அப்படின்னா பூஜை அறையில் தீபம் ஏற்றி தீபத்தை பௌர்ணமி நிலவாக நினைத்து ஓம் சர்வேஸ்வரா, ஓம் சர்வேஸ்வரா, ஓம் சர்வேஸ்வரான்னு 9 முறை வாய் திறந்து சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் நீங்கும். நீங்கள் உச்சந்தலையில் உங்கள் சகசிராரா சக்கரத்தில் கையை வச்சுட்டு சொல்லும்போது அந்த சக்கரமானது உடனடியாக தூண்டப்படும். தூண்டப்படும் போது உடலில் இருக்கக்கூடிய மற்ற சக்கரங்களும் வேகமாக இயங்க ஆரம்பித்து உங்கள் தேவைகள் உடனடியாக பூர்த்தியாகும். பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியும் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக பரிகார தாயத்து, பரிகார அஞ்சனங்கள், பரிகார தூபங்கள், பரிகார ஜபமணி மாலைகள்னு தனித்தனியாக தயார் செய்து வைத்திருக்கிறோம். உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் சொன்னீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் அதை பற்றி விவரங்கள்லாம் தெரிந்துக்க விரும்புனீங்கன்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.